மற்றுமொரு முக்கிய செய்தி, திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் Mkstalin எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மக்களவைத் தேர்தலில் எந்த இடத்தில் வாக்குகள் குறைந்தாலும் பொறுப்பாளர்கள் பதில் சொல்ல நேரிடும் என்று அந்த எச்சரிக்கையில் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். முழுமையான விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ஷெர்லி, அவரிடம் கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள் விடுத்திருக்கின்றார், பதிவு பண்ணுங்க.
எந்த இடத்தில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என வேட்பாளர் அறிவிப்பு பின்பாக நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான Mkstalin எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசும்போது, கூட்டணி கட்சியினர் தோளோடு தோள் நீண்ட காலமாக கொள்கை உணர்வுடன் பணியாற்றுகிறார்கள். அதனால் நட்புணர்வோடு கலந்து தொகுதி பங்கீடு செய்திருக்கிறோம் என்றும், சில தொகுதிகளை பெற்று சில தொகுதிகளை விட்டுக் கொடுத்திருக்கிறோம். பலம் வாய்ந்த பெரிய கூட்டணியில் இது இயல்பானதுதான் என்றும் தெரிவித்திருக்கிறார். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை தாண்டி கட்சியோடு நலன் முக்கியம் என்றும், தமிழ்நாட்டோடு நலன் முக்கியம், நாட்டோடு எதிர்காலம்தான் முக்கியம் என்று கூறியிருக்கக்கூடிய அவர் வெற்றியை நோக்கி வேலையை பார்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அவர் மாவட்டங்களை சார்ந்த சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குகளை கூடுதலாக பெற்றுத்தரும் பொறுப்பு அவர்களையே சாரும் என்றும், ஒரு சட்டமன்ற தொகுதியில் வாக்கு குறைந்தாலும் அதற்கு அந்த மாவட்ட செயலாளரும் பொறுப்பு அமைச்சரும் தான் பொறுப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தொகுதி மட்டுமல்லாமல் தேர்தலுக்கு பிறகு ஒன்றிய, நகரம் மற்றும் பகுதி, பேரூர் அளவில் வாக்கு வித்தியாசத்தின் பட்டியலை எடுக்கப் போவதாகவும், எந்த இடத்தில் வாக்கு குறைந்தாலும் அந்த இடத்திற்கு பொறுப்பானவர்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்பதை இப்போதே சொல்லி விடுகிறேன் என்று மிகவும் கண்டிப்பாக இதை சொல்வதாகவும் முதலமைச்சர் Mkstalin இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எல்லா தொகுதியிலும் ஸ்டாலின் தான் வேட்பாளர் என்ற எண்ணம் தான் எல்லோரிடமும் இருக்க வேண்டும் என்றும், தோழமை கட்சிகளை இணைத்து தேர்தல் பணிகளை அமைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். போஸ்டர்கள், துண்டறிக்கைகளை அனைத்து கூட்டணி கட்சிகளின் தலைவர்களின் படங்களும் கட்டாயம் இடம் கொடுக்க வேண்டும் என்றும், வேட்பாளர் யாராக இருந்தாலும் அரவணைத்து மக்களிடம் அழைத்து செல்லுங்கள் என்றும், வீடு வீடாக சென்று வாக்கு கேட்பதுதான் மிகவும் முக்கியம் என்றும், மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் Mkstalin மாவட்ட செயலாளருக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். இது மட்டுமின்றி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால்தான் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர முடியும் என்றும், இந்தியா கூட்டணி பெறப்போகும் வெற்றி சமூக நீதிக்கும் மத சார்பினைக்கும் எதிரான கருத்துக்களை தமிழ்நாட்டில் விதைக்கலாம் என்ற எண்ணமே இனிமேல் பாசிச வெறிபிடித்த பாஜகவிற்கு கனவிலும் வரக்கூடாது என்றும், அப்படிப்பட்ட மாபெரும் வெற்றியை நாம் பெற வேண்டும் என்றும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
புதுவை உட்பட 40 தொகுதிகளிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்பது உறுதி என தெரிவித்திருக்கக்கூடிய அவர், ஜூன் 4ஆம் தேதி, அதாவது வாக்கு எண்ணிக்கை நாள் அன்று வெற்றி செய்தியோடு வந்து என்னை சந்தியுங்கள் என்றும் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான Mkstalin மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். பிரீதா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.